கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய குடாரத்திலே மறைத்து, என்னை தமது குடார மறைவிலே ஒளித்து வைத்து, என்னை கண்மலையின் மேல் உயர்த்துவார். தேவன் கண்மலையின் மேல் உயர்த்துவார் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அதாவது தீங்கு நாளிலே சில காரியங்களில் நீங்கள் உங்களுக்கு பிரச்சனைகள் மற்ற காரியங்கள்லாம் வரும் பொழுது இந்த மாதிரி ஒரு கண்மலையான தேவன் உங்களோடு கூட இருந்து அவர் உங்களுக்கு ஒரு நாளும் குறைவில்லாமல் எல்லா வல்ல இறைவன் உங்களை அற்புதமான தம்முடைய கூடாரத்திலே மறைத்து என்னை தமது குடார மறைவிலே ஒளித்து வைத்து அவர் உங்களை பாதுகாத்து என்னை கண்மலையின் மேல் உயர்த்துவார். அவர் சொல்ல சங்கீதம் என்னை அவர் அப்படியெல்லாம் செய்து என்னை கண்மலையின் மேல் உயர்த்துவார்னு சொல்கிறார். எப்பொழுது அவர் உங்கள் பட்சத்தில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி காரியங்கள் தன்னாலே நடக்குங்க. உங்களுக்கு ஒரு குறைவு இருக்காது. அவர் உங்கள் கண்மலையான தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை விட்டு விலகவே மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். அவரை நீங்கள் ஒவ்வொரு நாளும் தியானிக்கும் பொழுது அவர் உங்களுக்குள்ளே பட்சத்தில் இருந்த பழைய ஏற்பாடில் பட்சத்திலே தம் உள்ளே உலாவிக் கொண்டிருந்த தேவன் இப்பொழுது உங்களுக்குள்ளே வந்துவிட்டார். ஆகையால் உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். ஆகையால் இந்த மாதிரி தேவன் உங்களை ஒரு நாளும் விடாத தேவன், கல்மனையான இருக்கும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.